வணக்கம். வடமதுரை ரியல் எஸ்டேட், திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் to Trichy NH road, கட் ரோடு 6 kilometre. 3ஏக்கர் 80 சென்ட் புஞ்சை நிலம் விற்பனைக்கு. ரோடு ஃபேஸ் 200 அடி இருக்குது. செம்மண் பூமி தான். வாங்கி நம்ம பராமரித்து, போர் போட்டு, ஃபென்சிங் போட்டு நம்ம எல்லாம் பராமரிச்சுக்கலாம். ரோட்டு மேலே தான் இருக்குது ஃபுல்லாகவே. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. இனிமேல் நம்ம சேனலில் வடமதுரையில் இருக்கிற ஃப்ளாட்டெல்லாம் அப்டேட்டு ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ண போகிறேன். இனிமேல் ரெகுலராக சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். இந்த 3ஏக்கர் 80 சென்ட்டோட ஓனர் கேட்குற ரேட் 1 ஏக்கர் 12 லட்சம் சொல்கிறாங்க. வாங்க, நேரில் உட்காந்து சிட்டிங்கில் பேசிக்கலாம். நன்றி.